தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சாந்தி ஈயாப்பா அவர்கள் தலைமையில் இன்று இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்றது. இம்மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தின் சார்பில் கிறிஸ்துவ தேவாலயங்களில் பணிபுரியும் பதினைஞ்சு உபதேசாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நலவாரிய உறுப்பினர் அட்டைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். மேலும் செல்வி பிரசன்னா என்பவரின் மருத்துவ சிகிச்சைக்காக பென்னாகரம் வட்டத்தில் பணிபுரியும் அனைத்து அரசு அலுவலர்கள் இணைந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கான நன்கொடையை சேகரித்து மாணவி பெயரில் தபால் நிலைய சேமிப்பு வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வங்கி கணக்கு புத்தகத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாணவியின் பாட்டியிடம் வழங்கினார். இம்மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சே பால் பிரின்ஸ் ராஜ்குமார், தனித்துணை ஆட்சியர் சாப்பாத்தி திருமதி தனப்பிரியா, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் திரு சையது முகைதீன் இப்ராஹிம், வட்டாட்சியர் திரு சுகுமார் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.